ஆபீஸ் பாய் அண்ணே, ஆபீஸ் பாய் அண்ணே, இதுதானே Umapathi import and export company?
வாசல்ல போர்ட பார்க்கல.
போர்டை பார்த்தேன், இருந்தாலும் பேச்சை எப்படி ஆரம்பிக்கிறது தெரியல, அதனால தான் உங்களை கேட்டேன்.
இப்போ என்னோட பேசுறது ஒன்றும் நஷ்டம் கிடையாது. உனக்கு என்ன வேணும்?
வேலை வேணும். Good morning sir.
Good morning. ஏய், வீட்டு வாடகை ஆமா.
சார் நீங்களா? இந்த ஆபீஸ்லயா வேலை பாக்குறீங்க?
இல்ல, இது எங்க அண்ணன் உமாபதி ஆபீஸ்.
ஐயோ
ஊர்ல இருக்கிற உதவாக்கிற பசங்களுக்கு எல்லாம் இங்கதான் வேலை. மூளை இருக்கிறவன் இங்க வேலைக்கு வர மாட்டான்.
சார், அப்போ எனக்கு இந்த ஆபீஸை விட்டா வேற வழியே கிடையாது. இங்கிருந்து எனக்கு இன்டர்வியூ கார்டு கூட வந்திருக்குது சார். நீங்க தான் உங்க அண்ணன் கிட்ட சிபாரிசு பண்ணி எனக்கு ஒரு வேலை வாங்கி தரணும்.
நான் உன்னை பத்தி என்னன்னு சொல்றது அவர்கிட்ட? வீட்டு வாடகையெல்லாம் வாங்கிட்டு ஏமாத்தினேன் அதை சொல்றதா?
சார் வேணாம் சார், வேணாம் சார், நல்லபடியா ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க சார்.
உனக்கு எங்க அண்ணனை பத்தி தெரியாதுப்பா. நான் எதை சொன்னாலும் அவர் நேர் விரோதமா தான் நடந்துக்குவாரு. நான் வேலை கொடுன்னா கொடுக்க மாட்டாரு, கொடுக்காதன்னா கொடுப்பாரு.
உங்களை அண்ணங்கிறாரா தம்பிங்கிறாரா?
எங்க ரெண்டு பேருக்குமே புரியல. ஐடியா, நீ அவர் ரூமுக்கு போ, நான் வந்து பேசி ஒரு விதமா வேலையை வாங்கி கொடுத்துறேன்.
நிச்சயமாவா? Right sir.
ஏய், அது லேடி டைபிஸ்ட் இடம், இப்படி போ.
ப்ரொப்ரைட்டர். ஏன்பா உமாபதி இருக்கானா?
யாரு?
உமாபதி
நான் தான்.
சார் நீங்க உட்காருங்க சார். சார் உட்காருங்க சார். சார் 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 தெரியல சார், நீங்க வந்து உங்களுக்கு பர்சனல் செக்ரட்டரி ஒருத்தர் வேணும்னு விளம்பரம் கொடுத்துருந்தீங்களே, அதை பார்த்து நான் அப்ளை பண்ணியிருந்தேன். எனக்கு இன்டர்வியூ கார்டு கூட வந்திருக்கு சார். பாத்தீங்களா சார்? நீங்க எங்கிட்ட இருந்து தப்பிச்சுக்க முடியாது சார், எனக்கு வேலை கொடுத்தே ஆகணும் சார்.
உன் பேர் பாலு தானே?
நான் தான் பாலு.
இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் கம்பெனி ஆரம்பிச்ச உடனே நாங்க முதல்ல எதை எக்ஸ்போர்ட் பண்ணோம் தெரியுமா?
கேட்ட ஒழுங்கு
ஒழுங்கு. ஒழுங்கு. இப்ப இந்த ஆபீஸ்ல சுத்தமா ஒழுங்கு கிடையாது.
உங்களை பார்த்த உடனே புரிஞ்சு போச்சு சார்.
முதல்ல மேனேஜரை பார்த்துட்டு தானே நீங்க வந்திருக்கணும். எந்த முட்டாளா உன்னை இங்க அனுப்பிச்சிருக்கான்.
ஆமா சார், அனுப்பிச்சவன் ஒரு முட்டாள் தான்.
போட்டோம். உனக்கு என்ன ப்ரீவியஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது?
நிறைய ஆபீஸ், எக்கச்சக்கமான அனுபவம்.
இப்ப கடைசியா எங்க வேலை பார்த்த?
நான் வேலை எங்கேயுமே பார்க்கலையே.
நான் அனுபவம் இருக்கு.
வேலை தேடி நிறைய ஆபீஸ் ஏறி இறங்கி அனுபவம்.
அனுபவம் இல்லாதவங்களை நான் வேலைக்கு வச்சுக்கிறது இல்லையா?
என்ன சொன்னீங்க? அனுபவம் இல்லாதவனுக்கு வேலை கிடையாது தானே சொன்னீங்க? ரொம்ப கரெக்ட். அனுபவம் இல்லாத பசங்களுக்கு வேலையை கொடுக்க கூடாது.
சார்
சம்பந்தம், நீ எங்கடா இங்க வந்த?
சும்மாதான், சும்மா
ஆபீஸ் டயத்துல வந்து என் கழுத்து அறு
அறுக்கிறேன். வேலைக்கு வந்திருக்கியா? முகத்துல களையே இல்லையே,
டேய், அவனுக்கு என்னடா ராஜா மாதிரி இருக்கிறான்.
ஏதாவது சிபாரிசு இருக்கா?
சிபாரிசா ஒருத்தர் பண்றேன்னு தான் சொன்னாரு, ஆனா இப்ப மாறிட்டு இருக்காரு. அந்த ஆள் வெளியே வரட்டும், பல்ல கலட்டுறேன்.
அது யாருப்பா அவரு?
பைத்தியம் சார், லூசு.
இவன் மாதிரி.
இந்த மாதிரி வாய் துடுக்காத பசங்களை ஆபீஸ்ல சேர்க்கவே கூடாது.
ஏண்டா நீ எனக்கு அட்வைஸ் பண்றியா?
ஆமா,
புத்திசாலியா இருக்கிறவங்க கொஞ்சம் துடிதுடிப்பா இருப்பாங்க.
என்னமோ தெரியல, நான் பிளைனா சொல்றேன், இவனை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அது வீட்டு வாடகை அது இதுன்னு சொல்லி ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறதான் இவன் லாயக்கு.
வெளியே தான் உதப்பேன்னு சொன்ன, இப்ப உள்ளேயே உதப்பான் போல் இருக்கு.
முதல்ல இவனை வெளியில அனுப்புங்க. அனுபவம் வேற இல்ல, நோ அனுபவம்.
இது சார் எனக்கு அனுபவமே கிடையாது சார். அவர் சொல்ற மாதிரி என்ன வெளியே அனுப்புங்க சார். அவர் சொல்ற மாதிரி என்ன வெளியே அனுப்புங்க சார்.
அவன் சொல்றாங்கிறதுக்காகவே நான் உன்னை அனுப்ப போறதில்ல. இது என் ஆபீஸ், என் இஷ்டம். You are appointed.
Thank you sir, thank you sir. சம்பளம் எவ்வளவு?
100 ரூபா.
200. நாளையில இருந்து நீ என்னுடைய personal secretary.
Thank you sir.
தெரியும், அடுத்தாப்புல நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு எனக்கு தெரியும். என் பர்சனல் செக்ரட்டரி என் கூடவே இருக்கணும். அதனால அவுட் ஹவுஸ் காலியா தானே இருக்கு, அங்கேயே அவனும் வந்து இருக்கட்டும்னு சொல்ல போறீங்க. அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
அப்படி வா வழிக்கு. அவுட் ஹவுஸ் காலியா தானே இருக்கு?
காலிதான், நல்ல சௌகரியமான இடம், நல்ல வசதி எல்லாம் இருக்கு, ரொம்ப சௌகரியம். இருந்தாலும் இவன் அங்க வரக்கூடாது.
நீ ஊருக்கு புதுசு, நாளையில இருந்து அவுட் ஹவுஸ்லயே தங்கு.
அவுட் ஹவுஸுக்கும் புதுசு. Thank you sir.
நீங்க இவ்வளவு சுலபமா ஏமாறுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆல்ரைட், இவன் இப்ப என் கூட வரக்கூடாது, வந்த தொலைச்சு விடுவான்.
விடாதே, அவன் பின்னாலேயே போ.
Thank you sir.
சித்தப்பா, நீங்களே சொல்லுங்க, பெண்கள் வீட்டுல ஏற்பாடு செய்யறபடி கல்யாணம் செய்துக்கிறது நல்லதா, காதல் கல்யாணம் செய்துக்கிறது நல்லதா?
கல்யாணமே செஞ்சுக்காம இருக்கிறது தான் நல்லது. ஆம்பளைங்களாவது பொழைச்சுப்பாங்க.
பாத்தியா எவ்வளவு கரெக்டா சொல்றாருன்னு?
நான் சொல்றேன், காதல் கல்யாணம் தான் பெஸ்ட். நீங்களே ட்ரை பண்ணுங்களேன்.
யார் இந்த பையன்?
இவன் பேர் பாலு, எனக்கு ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு, புத்திசாலி பையன்.
ஐயோ, உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்றீங்க, எப்படி புத்திசாலியா இருக்க முடியும்?
ஐயோ சார், நான் வந்து உங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்காதீங்க சார்.
அவ கிடக்குறா, அவதான் என் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சரளா. இவன் அண்ணன் மகன் மீரா.
மீரா பேர் நல்லா இருக்கு.
அவன் நல்லா இல்லையா?
நான் எங்க சார் அப்படி சொன்னேன்?
நீ சும்மா இரு தம்பி, அவர் எப்பவுமே இப்படித்தான் ஏதாவது உளறிக்கிட்டே இருப்பார்.
வீட்லயும் அப்படித்தானா?
வெளியில கூட அப்படித்தானா? எங்க சித்தப்பா உங்களுக்கு தெரியுமா?
ஓஹோ, நல்லா தெரியுமே, எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு.
சார் அடிக்கடி ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லாதீங்க சார்.
ஏன் எங்க சித்தப்பா ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இருக்கா?
கேக்குறேன்னு கோச்சுக்காதீங்க. நாலு பேர் மத்தியில இவர்தான் உங்க சித்தப்பான்னு தைரியமா சொல்லுவீங்களா?
அப்ப நான் என்ன பைத்தியமா?
சார் சில விஷயங்கள் எல்லாம் சொல்லாமே புரிஞ்சுக்கணும். அவுட் ஹவுஸ் சாவி கிடைக்குமா?
அவுட் ஹவுஸ் சாவி எங்க இருக்கு?
அவுட் ஹவுஸ் பூட்டு எங்க இருக்கு? அவுட் ஹவுஸ்ல தான் இருக்கும்.
அவுட் ஹவுஸ் எங்க இருக்கு?
தேடி பார்க்கலாமா?
அவுட் ஹவுஸியா?
இறப்பா, நீ வேற போட்டு குழப்பிக்கிட்டு வா, போய் தேடி பார்க்கலாம்.
சே, அவுட் ஹவுஸே தேடுறானுங்க. குடும்பமே அவுட் ஆஃப் ஆர்டர் போல் இருக்கு.
யார் நீங்க? உங்க பேர் ராதாவா?
என்னது?
யார பார்க்கணும்? அப்பாவையா?
நீ நீ என்ன தெரியல?
தெரியாதே. இதுக்கு முதல்ல உங்களை பார்த்திருந்தா தானே தெரியும்.
என்னது, என்ன பார்த்தது இல்லையா?
பாலு, அவுட் ஹவுஸ் சாவி கிடைச்சிருச்சு. இந்தா, அவுட் ஹவுஸ் உள்ள ஒரு நாய் இருக்கும், அது வெளியே துரத்திட்டு நீ உள்ள போயிட. இவதான் அண்ணன் மகன் பிரேமா.
அண்ணன் மக பிரேமாவா? பிரேமாவா? அப்போ
ஓ, மீராவை கேட்கிற நீ? அவன் இவன் தங்க நம்ம ஆபீஸ்ல புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கான். பேர் பாலு. நம்ம அவுட் ஹவுஸ்ல தான் தங்க போறான்.
ஐ சி,
இப்பதான் புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்கான்.
அதான் பயந்த மாதிரி இருக்காரு.
சரி, நீ வா, சாப்பிட போலாம் வா.
பிரேமா என்னது? ஆல்ரைட், பிரகாஷுக்கு உடனே தெரிவிச்சிட வேண்டியதான்.
ராதா மாதிரி இன்னொரு பொண்ணு எப்படா இருக்க முடியும்?
நிஜமா தாடா சொல்றேன், மெட்ராஸ்ல இருந்து உன் ஃப்ரெண்டு சேகருடைய மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க பேச்சை கேட்டு எனக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச சந்தேகமும் தீர்ந்து போச்சு. நல்ல காலம்டா, அந்த பொண்ணை போய் நான் உன் பொண்டாட்டி நினைச்சு பேசியிருந்தா பெரிய இடத்து பொல்லாப்பே வந்திருக்கும்.
நான் அவளை பார்க்காம நீ சொல்றதை நம்பவே முடியாது.
பார்த்திருந்தா நிச்சயமா ஒப்புக்க மாட்டேன். இந்த பொண்ணையும் ராதாவையும் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு யாரை பார்த்தாலும் சந்தேகமா இருக்குது. உன்னையே எடுத்துக்கீங்க, நீ தான் பிரகாஷா இல்ல பிரகாஷ் மாதிரி வந்திருக்கிற வேற ஆளா?
பாலு, நீங்க ஆபீஸ் போறீங்கல்ல?
ஆமா,
அப்பா சாவியை மறந்து வீட்லயே வச்சுட்டு போயிட்டாரு, அவர்கிட்ட கொடுத்துருங்க.
கொஞ்சம் இரு.
யார் இவரு?
என் ஃப்ரெண்டு இவங்க தான் பிரேமா.
வணக்கம்.
ராதா,
ராதாவா?
நான் தான், என் பேர் ராதா. அது வந்து செல்லமா ராதான்னு வச்சிருக்காங்க. என்ன உள்ள உள்ள கூப்பிடுறது பாலு, வெளியே கூப்பிடுறது பாலு, உள்ள கூப்பிடுறதெல்லாம் ராதா.
ராதா, எதுக்கா இப்படி பேசுற?
யார கேக்குற?
என்னதான் என்னதான் ஏன் இப்படி பேசுற, பொம்பளையாச்சே தைரியமா பேசலாமே அப்படிங்கிறாரு.
பாலு, சும்மா
என்ன ஒரு தரம் பாலுங்கிறான், ஒரு தரம் ராதாங்கிறான். ஐயோ தமாஷு தமாஷு, நீங்க போங்க.
ராதா, உன்னோட நான் தனியா பேசுறேன்.
உங்களோட தனியா பேசணுமா? நான் வரேன்.
இவனோட இல்ல, உன்னோட தான். என்ன அடையாளம் தெரியல?
என்னையா கேக்குறீங்க?
சொல்ல வேண்டாம்னு பார்த்தேன், இவன் ஒருத்தன் சொல்ல வைக்கிறான். இப்போ இவருக்கா நான் இவருக்கு திடீர்னு மனசுல ஏதாவது ஒரு பிரமை ஏற்படும். அதாவது மணி 10 அடிச்சா போதும் இவருக்கு அது பிடிச்சிரும், கலாட்டாவே நடக்கும். நீங்க போயிடுங்க பாத்தீங்களா, கலாட்டா கலாட்டா, நீங்க போயிடுங்க போயிடுங்க.
பாலு,
இதுதான் நான் உன்னை வெளியே கூட்டி வர்றதில்லை.
பாவம்.
அறிவு இருக்கடா உனக்கு? நான் எவ்வளவு சொல்லியும் கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லாம அந்த பொண்ணை போய் இப்படி மிரட்டலாமா?
அவ என்ன தெரியாத மாதிரி நடிக்கிறா.
போடா.
இதுதான் என் மக பிரேமா. நமஸ்காரம் பண்ணுமா.
பரவாயில்ல, வேண்டாமா.
நீ காதலிக்கிற சரி, யார காதலிக்கிற?
ஒரு பொண்ணு காதலிக்கிறேன் சார்.
பின்ன ஆம்பளையா காதலிப்ப? அந்த பொண்ணு குடும்பம் எப்படி?
அவங்க அப்பா பெரிய பணக்காரன், ஆனா அவங்க சித்தப்பன் தான் கொஞ்சம் லூசு
இந்த சித்தப்பங்களே இப்படிதான் இருப்பாங்க போல இருக்கு.
சார். அந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருப்பா தெரியுமா?
அதை எங்கிட்ட சொல்லாத, போய் அவகிட்ட சொல்லு.
தைரியம் வரலையா சார்? நான் உன்னை காதலிக்கிறேன்னு அந்த பொண்ணு கிட்ட சொல்லணும், ஆனா பேச்சை எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல சார்.
ரொம்ப சுலபம், நான் உனக்கு எல்லாம் கத்துறேன்.
ஏன் சார் உங்களுக்கு இதுல நல்ல சர்வீஸ் சார்?
நான் சொல்றது நல்லா கவனிக்கணும். இப்ப நான் தான் அந்த பொண்ணு, நீ என்கிட்ட வந்து என்ன காதலிக்கிறியான்னு கேட்கணும். எப்படி கேட்ப?
எப்படி கேக்குறது? நான் வந்து உங்களை பார்த்து என்ன காதலிக்கிறேன்னு எப்படி கேக்குறது? நீங்க சரின்னு சொல்லிட்டா அப்புறம் என் கதி?
இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. இப்ப நான் தான் அந்த பொண்ணு, என் கர்ச்சீப் கீழே கிடக்குது, நீ அந்த கர்ச்சீப் எடுத்து என்கிட்ட கொடுக்கணும்.
ஏன் எடுத்து கொடுக்கணும்?
ஐயோ, இந்த காலத்துல காதலிக்க அதுதான் ஆரம்பம்.
கீழே கிடக்கிறத எடுத்து கொடுக்கறதா?
ஆமா, எடுத்து கொடு கர்ச்சீப்ப.
ஏதோ கத்தி.
ஓ, என்ன விசில் அடிக்கிற? என்ன ரவுடி காதலா இது?
விசில் அடிக்கூடாதா? என்னங்க மேடம் பிளீஸ், இந்த பாருங்க, கைக்குட்டியை கீழே போட்டீங்க.
Thank you.
Thank you போயிட்டா இருந்தா.
ஐயோ நீ பேச.
இப்போ அந்த பொண்ணு கைகுட்டியே போனா போயிட்டா என்ன பண்றது?
உன் கை குட்டி கீழே போட்டு அதையும் எடுத்து கூட.
என்கிட்ட கைகுட்டி இல்லையா, வேற எதை போட?
கர்மம், உனக்கு இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்தா உனக்கு வராது. நானே போய் ஒரு பொண்ணை லவ் பண்ணி காட்டினாதான் உனக்கு புரியும்.
ஏன் சாக்குற நீங்க லவ் பண்ணலாம் பாக்குறீங்களா?
பாரு, நீ அந்த பொண்ணு, நான் பாலு. நான் எப்படி லவ் பண்றேன்னு பாரு.
சார் சார் ரொம்ப கிட்ட வராதீங்க சார், எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது.
சரி, நீ அந்த பொண்ணு. இந்தாங்க உங்க கட்சி.
Thank you.
நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா?
நீங்க ஒன்னும் பேச வேண்டாம். பாலு, நான் பாலுவா? நீங்க லவ் பண்ற பொண்ணு.
சாரி பொண்ணு, நான் உன்னை காதலிக்கிறேன். என்ன அரைஞ்சிட்ட கணத்துல?
இந்த காலத்து பெண்களுக்கு துணிச்சல் ஜாஸ்தி, கன்னத்துல அறையவும் செய்வாங்க.
ஐயோ, அப்ப நீ தூரம் நின்னுகிட்ட லவ் பண்ணு. போனா போறது உனக்கு லவ் பண்ண கத்து கொடுத்தா கண்ணத்துல அறையிற. நீ எக்க இருக்கட்டு போ. I don't care.
Sir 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 பாதியிலே விட்டு போறீங்களே சார். சார் தயவு செய்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க சார்.
பாலு, அவகிட்ட பேச்ச ஆரம்பி.
சரி,
ஒண்ணுமே சரிப்பட்டு வராட்டி கடைசியா ரோமியோவும் ஜூலியட்டும் என்ன பண்ணாங்கன்னு கேளு.
நானே ரொம்ப நாள் கேட்கணும்னு நினைச்சேன். என்ன சார் பண்ணாங்க அவங்க?
ஐயோ, உனக்கு தெரியாம இருக்கலாம், ஆனா இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு அது ஒண்ணுதான் நல்லா தெரியும். ரோமியோவும் ஜூலியட்டும் என்ன பண்ணாங்கன்னு கேளு. காதல் பண்ணாங்கன்னு சொல்லுவோம். உடனே நீ நானும் அதைத்தான் செய்யறேன்னு சொல்லிடு, அவ புரிஞ்சுக்கோ. எதுக்கும் தூரம் நின்னுகிட்டே லவ் பண்ணு.
ஏம்மா பொண்ணு, ரோமியோ ஜூலியட் என்ன பண்ணாங்க? கர்ச்சிப் எடுத்துட்டு போயிட்டாரே சார். கர்ச்சிப் சார், மீரா, kerchief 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 kerchief.
என்ன கர்ச்சிப் வித்துட்டு இருக்கீங்க?
Meera kerchief விக்கல, நான் தேடிட்டு இருக்கிறேன்.
எதுக்கு?
ஒண்ணு இல்ல, எடுத்து மேடம் இந்தாங்க அப்படின்னு கொடுக்கறதுக்கு.
என்ன மிஸ்டர் பாலு,
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, வந்து வந்து நான் ஒரு விஷயம் கேட்கலாமா? ஐயோ கேட்டுட்டேன் கேட்டுட்டேன், விஷயம் கேட்கலான்னு கேட்டேன், அதுவே சித்தப்பாட்ட பேசும்போது வரலையே.
என்ன கேட்டீங்க? சித்தப்பாவா?
ஒண்ணு இல்ல, வந்து கொஞ்சம் பாருங்க. ரொம்ப பாக்குறீங்க அப்படிங்க. அதாவது
என்ன சொல்லுங்க?
அதாவது ரமாபிரபாவும் ஜேம்ஸ் பாண்டோ, ஐயோ பேர் வந்து போச்சே. ரோமியோ ஜூலியட், இந்த இடத்துல நல்லா கவனிக்கணும். ரோமியோ ஜூலியட் ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க?
ரோமியோ ஜூலியட்
நாம செய்ய வேண்டிய முன்னாலே செஞ்சாங்களே, என்ன செஞ்சாங்க? அதான் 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 அதே தான் நானும் செய்ய போறேன்.
தற்கொலை செய்துக்கிட்டாங்க.
ஐயோ அது இல்ல, உனக்கு நான் எப்படி சொல்றது? அதாவது ரெண்டு பேர், ஒரு யுவன் ஒரு யுவதி, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னால என்ன செஞ்சாங்க?
கல்யாணத்துக்கு முன்னால கெட்டி மேளம் கொட்டினா கல்யாணம் நடக்கும்.
என்ன செய்தா கல்யாணம் நடக்கும்? ஐயோ அது இல்ல, இரு நான் இப்படி வர்றேன். சினிமாவில ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க?
டூயிட் பாடுவாங்க.
கோரஸ் பாடுவாங்க. மனமண்ட களிமண் மண்டை செஞ்சு வச்ச மண்டை பைத்தியம், உனக்கு ஒண்ணுமே புரியலையா? இப்படித்தான் சொல்றது. நான் உன்னை காதலிக்கிறேன் காதலிக்கிறேன் போதுமா?
நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணும் புரியல.
புரியலையா? புரியல? சீ, போ.
சித்தப்பா,
என்ன நான் ஒண்ணும் பண்ணலையே. என்ன என் பேர் இல்லையா?
எனக்கு ஒரு சந்தேகம். உங்க பேர்ல இல்ல, வந்து வந்து ஒரு பெண்ணை பார்த்து ஒருத்தர் நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம் சித்தப்பா?
அவரு அந்த பொண்ணை காதலிக்கிறாருன்னு அர்த்தம்.
அப்படி இல்ல சித்தப்பா, முதல்ல நேரடியா சொல்லாம ரோமியோவும் ஜூலியட்டும் என்ன பண்றாங்கன்னு கேக்குறாரு. அப்போ
ரோமியோ சொல்லிட்டுமா? ஆஹா, இவகிட்டே கேட்டுவிட்டான் அவன். குரு கிட்டே சிஷ்யன் வாலாட்டுறான். ஆமா, இந்த மாதிரி ரோமியோவும் ஜூலியட்டும் பத்தி பேசுறேன், முதல்ல கர்ச்சீப் எடுத்து கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சிருப்பானே.
ஆமா சித்தப்பா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
அந்த மாதிரி பேசுற பையன் ஒருத்தனை எனக்கு நல்லா தெரியும். மகா அயோக்கியன் அவன்.
அயோக்கியனா? நிஜமாதான் சொல்றீங்களா?
நிஜமாதான். அவனுக்கு இதே வேலைதான். திருச்சியிலே அவனுக்கு அரடசன் காதலிகள். வேலைக்கு ஒரு பொண்ணா பார்த்து நான் உன்னை காதலிக்கிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்.
ஐயோ, ஏன் ஏன் எனக்கே ஷாக்கு, எனக்கே இந்த மாதிரி பொம்பளைங்களா ஏமாத்துறானேன்னு நினைச்சேன், அவ்வளவுதான்.
ஏன் உனக்கே ஷாக் அடிக்குது? அது அவன் தப்பு இல்ல, அவனுக்கு யாரோ ஒரு பெரிய மனுஷரு இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்திருக்காரு. எல்லாம் அவர் வேலை.
ஆமா, அவர் திருந்தவே மாட்டாரா?
பெரிய மனுஷனா பையனா திருந்துவான்.
அந்த பையன்தான்.
ஆனா அவன் திருந்தறதுக்கு ஒரு வழி இருக்கு. ஏதான ஒரு பொண்ணு அவன் கன்னத்துல சரியா ஒரு அறை கொடுக்கணும். ஒரு அறை கொடுத்தா அப்புறம் அவன் திருந்திடுவான். இந்த மாதிரி வம்புக்கெல்லாம் போக மாட்டான். அரைவள அந்த பொண்ணு அரைவள
சித்தப்பா, பா, அவர் உங்களுக்கு தெரியுமா?
நல்லா தெரியும். என்கிட்ட அவனே எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறான். நேற்று ஒரு பொண்ணை மலைக்கோட்டையில சந்திச்சானா. அதுக்கு முந்தின நாள் ஒரு பொண்ணை தெப்ப குளத்து பக்கத்துல பார்த்தானா. மகா வெக்கக்கேடு.
அவர் பேர் என்ன?
உனக்கு ஏன் அது? இன்னைக்கு வேற ஒரு பொண்ணை பார்க்க போறதா சொல்லியிருக்கான். ஒருவேளை அந்த பொண்ணு ஏமாந்துருச்சோ என்னவோ.
நான் வரேன்.